இன்னொரு கால் வந்துட்டாடா. அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமிங்கே. தம்பி வா, அடையாளத்துக்கு தொழிலை சொல்லிட்ட, உன் வீட்டுக்காரி எங்கடா இருக்கா?
என் கூட.
சரி, பக்கத்தில் வா, கண்ணை முடிக்கா. 1.25 ஆண்டுகள் நீ நடத்தக்கூடிய தொழிலில் உனக்கு வருமானம் குறைவும் இடமாற்றம் வேணுமாங்கிற சிந்தனையும் கடன்களும் இப்போ இருக்குது. இந்த தொழில் நமக்கு சரி வருமா வராதாங்கிற சந்தேகமும் மனசுக்குள்ளே வந்திருக்கு. அதனால் அடித்தனலாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங், என்ன செய்தால் சரி வருங்கிறதுக்காக திட்டம், பணம் இவைகள் வேணும் என்பதற்காக என்னையை பார்க்க வந்திருக்கியான். கால் வந்துட்டுவா. யார் பார்த்தா இது
என்ன என்ன ஆள் பார்க்கறத மறைக்க.
அமைதி. அதனால் இந்த தொழிலையும் வளமாக்கி தரேன். ஒரு மார்ச் மாதம் 20ஆம் தேதி, மார்ச் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே இன்னொரு வியாபார ஸ்தாபனத்தை ஆரம்பிச்சுக்கோ.
சரி சார். சரி சார்.
அதுக்கு வேண்டிய பணமும் தரேன், வெற்றியாக்கி தரேன், கடன் விடாமல் காப்பாற்றுறேன்.
சரி.
வேறு என்ன வேணும்?
போதும்.
இந்தாடா வாங்கிக்காடா, நல்லா இருடா.
குடும்பத்தில் பிரச்சனை இல்லை.
என்ன பிரச்சனைடா?
வீட்டில் சும்மா சம்மந்தம் இல்லாமல் சண்டையாக
ஒரு பாட்டு பிடிச்ச நான் கவனிச்சியாடா? என்ன கவனிச்ச? நீ சொல்கிறதுக்கு கட்டுப்படாதடா உன் வீடு.
மைக் அறை
மனைவிக்கும் உனக்கும் கொஞ்சம் மனவேதனைகள் நடந்துக்கிட்டே இருக்கும், போராட்டங்கள் நடக்கும்.
சம்மந்தமே இல்லாமல்.
ஆனால் அருந்து போகாமல் காப்பாற்றி தரேன், தைரியமாக இரு. ஓகேவா? நல்லா இரு. காரணம் இல்லாமல் நான் வாய் திறக்க மாட்டேன், வெற்றியாக்கி தரேன் போ.
அதை ஆஃப் பண்ணி வைங்க. அந்த மாதிரி இறையுது.
அதே ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ கல்யாணம் முடித்த வாழ்க்கை அமைதி இல்லை என்று சொல்லி வேதனை அடைந்து வந்தது யார்? உன் வீட்டுக்காரருங்க.
இங்க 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 வந்து போகணும்.
ஆ, கால் விட்டுவான்.
அப்பா உள்ள உட்காருவோம். வழிபாடு உள்ள.
நல்ல கால் விடலையே, சும்மா குறிஞ்சி விளைஞ்சா போதுமா? உள்ளத்தை சாமிக்கு கொடு. பொட்டு வைத்த முகமோ பக்கத்தில் வாங்க. உனக்கு இன்னொரு சகோதரி இருக்காள,
தம்பி.
நான் உன் கூட பிறந்தவள அப்படின்னு சொல்லலை, நீ ஒன்றும் உடனே அங்கே போயிடாத. என்ன புரியுதா? என்ன புரியுது?
அவங்க புருஷனோட.
இப்போ புரியுதா? கால் விட்டுவா. ஞாவ் ஞாவ் ஞாவ்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உன் கணவனோ இருதார யோகம் உடையவன். உன்னுடைய மனநிலைகளை புரிந்தும் இப்பொழுது பிரிந்தும் இருப்பான். அதனால மீண்டும் அது ஒட்டுமான்னு கேட்டேன். சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாதுன்னு ஒரு கதை வருது. என்னெல்லாம் ஒட்டாது? சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டுமாப்பா? ஒட்டாது. எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் ரெண்டும் ஒன்றும் சேராதடி முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி. அவன் மனசு சரியில்லை. அவன் மனசை பக்குவப்படுத்தி உங்கள்கிட்ட சேர்த்து வச்சா போதுமா? வேற ஒன்றும் குழப்பம் இல்லையே. கரெக்டாக பார்த்துக்கா. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி சித்திரை மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே மனநிலைகள் மாறிடும். மனைவி மக்கள்னு தேடி வந்துடுவான். பக்குவப்படுத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
என் புருஷன் வீட்ல போய் நான் வாழணும் சாமி.
என்னம்மா?
வீட்டுக்காரர் வீட்ல போய் வாழணும். அங்க இருக்க விட மாட்றாங்க.
சித்திரை மாதம் 20ஆம் தேதி வரை டைம் இருக்குது.
ம்.
ஆத்திரப்படாமல் இரு, வார்த்தைகளை குறைத்துக்கொள்.
ம்.
வெள்ளை போட்டை மாற்றிட்டு சிகப்பு போட்டு வை. போ. கர்மசாமிக்கு அதே திண்டுக்கல் எல்லை. ஆமாம், என்னது விஷயம்? என்னது அது? அப்படியா? ஆ சரி. கோயில் விஷயமா? கோயில் விஷயமா யாரோ கேட்டு வந்திருக்காங்களாமா? என்ன கோயில்பா? என்னடா கோயிலே?
குலசாமி கோயில் சாமி.
என்னது தெய்வம் பேர் என்ன?
நாகம்மா சார், நாகம்மா
அம்மா அம்மா கால் வந்துட்டு வா, அம்மா கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே. இந்த பாட்டு என்ன ராகம் சொல்லு பார்ப்போம். உங்கள் அப்பா ஆ தோடியா? தோடியா? இசை கேட்டு எழுந்தோடி வருவாரன்றோ. இது தோடி அதானே? ஆமாம், தோடி எத்தனாவது சுரத்தில் தொடங்குதுங்கிறத வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க. என்ன இன்னொரு காலம் வந்துருக்காங்க செல்ல மக்களே. ஏன் அதை புன்னகா ஒரு நாள்னு சொல்ல மாட்டீங்களா? மகுடி தான் அப்படி வாசிப்போம்ங்களா? அப்படிதானா? அதான். வாங்கப்பா வாங்க. ஏப்பா அதுக்கு கோயிலெலாம் கட்டியாச்சா?
கட்டி பாதி நிற்கிது சாமி.
கட்டி பாதியில் நிற்கிதுங்க.
ஆமாம், நீங்கள் கட்டினீங்கன்னா ரெண்டாவது தடவை உள்ளே போய் உட்காரலாம்னு நினைக்கிறேன். ஜெயிலுக்குள்ளே போக தயாராக இருக்கிறீங்கடா?
ஏன் சாமி அப்படி
ஆ? அப்படி ஒரு சம்பவமும் அப்படி ஒரு எதிர்ப்பும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
அதான் கோயில் வேலை பாதியிலே நிற்கிது சாமி.
நான் சொல்கிறது நீங்கள் ஏபி இல்லையா?
கும்பாபிஷத்துக்கு நாள் குறிச்சு.
நான் சொல்கிறது நீங்கள் புரிய மாட்டீங்களா? அதனால் அந்த எதிர்ப்புகளை மாற்றி வெற்றிகரமாக வைகாசியில் கும்பாபிஷேகம் நடத்தி தரேன்.
சரிங்க சார்.
கால் வந்துட்டுவான்.
வருவாரென்றோ எழுந்தோடி. சாமியாடி யாரு?
சாமியாடி அவர் தான் இப்போ நிப்பாட்டி போயிருக்காப்படி.
ஆ,
அவர் தான் இப்போ வேலை எடுத்து செஞ்சாப்படி செஞ்சுட்டு இப்போ அவர் நிப்பாட்டி
பெரியப்பா பையன் சாமி.
இவ பெரியப்பா பையன்
இருக்காப்படி.
ஆமாம் சார்.
சாமி ஆடுறார. சும்மா ஆடுறாரா சாமி ஆடுறாராடா?
ஆ
தெரியல சார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
சும்மா ஆடுதாரு.
ஆமாம் சாமி,
லேசாக அழுக்கம் கொடுத்தோன்னா ஆய் வாய் ஆ ஆ உடனே எல்லாரும் அரண்டு போயிடுவான். அது சொல்றதெல்லாம் ஜாமீன் நினச்சிக்கிடுவாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலடா.
அப்படிதான் நடக்குது சார்.
சரிங்க
அவனுடைய கோட்பாட்டில் தான் இப்போ இந்த குழப்பமே நடந்திருக்கு.
சரி சாமி, இது
அவனுக்கு தகுந்தாற் போல 4 பேரை கையில் வச்சுக்கிட்டலை தான். இதுதான் பிரச்சனை.
சரிங்க சாமி.
போட்டிக்கு எதிரி நீந்தான், புரியுதா?
சரிங்க சாமி. சரிங்க சார்.
அதனால் எல்லார மனதையும் மாற்றி தெளிவுபடுத்தி தாரேன். பக்கத்தில் வா, வைகாசிக்குள்ளே வெற்றி அடைஞ்சு கும்பாபிஷத்துக்கு ஏற்பாடு பண்ணி தாரேன்.
சரிங்க. ஆ
என்னம்மா
யாருமே ஒன்று சேர, பங்காளியெல்லாம் ஒன்று சேர மாட்டேங்குது.
சேர்த்துருவோம், கவலைப்படாத.
காசு வசூல் காசு.
கோயிலுக்கு ஒன்று சேருவான், குடும்பத்துக்கு ஒன்று சேர மாட்டான்.
சரிங்க சாமி.
எதுக்கு ஒன்று சேருவான்?
கோயிலுக்கு ஒன்று சேரும், குடும்பம்
கோயிலுக்கு ஒன்று சேருவான், குடும்பத்துக்கு ஒன்று சேர மாட்டான். தேடாதே, நிறுத்தி வை.
தொழிலுக்கு நல்லா.
பணம் தந்துட்டு நடத்திக்கான்.
சரிங்க சார்.
கர்மசாமிக்கு அதே திண்டுக்கல் எல்லை உடல்நிலை பற்றி கேட்டு வந்தது யாரு? உடல்நிலையை பற்றி கேட்டு வந்தது என்னம்மா? வருக வருக, வாங்க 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 வாங்க. அப்படியா? உங்க எல்லைக்குள்ள போனேன், நான் கருப்பசாமி அங்கே இருக்கிறேன்.
உட்காரு உட்காரு, சும்மா உட்காரு உட்காரு உட்காரு.
ஆ, எப்போ நான் சொல்றது உங்களுக்கு எதுவும் புரியுதா? உங்கள் எல்லையில் நான் கருப்பசாமி இருக்கேன்.
சரிங்க
என்ன இந்த பொம்பளைக்கு பேயா அல்லது பிசாசா அல்லது வேற எதுவும் கோளாறானதான் கேட்க வந்திருக்கிய?
சரிங்க
கோளாறு இல்லை, பேய் இல்லை, பிசாசும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணுங்க.
சரிங்க
இந்த அம்மாவுக்கு வந்து ரத்தம் சம்பந்தமான குறை இருக்குது,
சரி.
அனிமிக் ப்ராப்ளம் இருக்குது ஒன்று. இன்னொன்று கிட்னி சம்பந்தமான பாதிப்பு வரக்கூடிய நிலைமைகளில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. புரியுதா?
புரியுது புரியுது.
இதுதான் விவரம். இதில் குணமாக்கி தெளிவாயிருவாங்க, கவலையே பட வேண்டாம்.
சரிங்க
சரியாக 30 நாட்கள் பொறுத்திருந்தால் உஷாராக எழுந்திரிச்சு என் கோயிலுக்கு தானாக நடந்து வருவான். காப்பாற்றி தரேன்.
சரிங்க.
3 ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க. ரத்த சோகை சம்மந்தமான ப்ராப்ளம்லாம் இருக்குது. பயப்படக்கூடாது. மனசுல அளவுக்கு அவள் ஒரு கற்பனை பண்ணி வச்சுருக்கா, அதெல்லாம் தப்பு. அவங்க கற்பனைக்கு நம்ம பின்னால் போக முடியுமா? முடியுமா?
என் மகன் மனநிலைகளை பக்குவப்படுத்தி கொடுன்னு கேட்டது வேறு. ஆம்பளை பையனுடைய மனசை பக்குவப்படுத்தி கொடு கருப்பசாமி யார்ப்பா கேட்டு வந்திருக்கா? ஆவாமா, இந்தா 30 நாட்களில் தெளிவாக்கி வர வைக்கிறேன். வெற்றி உண்டு. இந்தாப்பா, இந்தா தொழிலை ஒருத்தி தர நல்லா இருக்கும். இந்தாயா, மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? இவன் யாரு? எந்த ஊருடா?
பழனி பக்கத்து.
ஆ, திண்டுக்கல் கூப்பிட்ருக்கேன்.
பழனி பக்கத்து.
யார் உன் மகன்? இவன் தானா? ஏன் இவனுக்கு என்ன பக்குவம் இல்லையா? நாங்கள் அப்படி சொல்லி கூப்பிடும்போது வந்துட வேண்டியதானே?
அம்மா போங்க போங்க. ஐயா சொல்கிறத கவனமாக காதில் வாங்கிட்டு வாங்க.
என்ன செய்து இவனுக்கு? சொல் வந்தால் கரெக்டாக விளக்கம் சொல்லணும். என்ன விஷயமா வந்திருக்கே? கூப்பிடுதேன். கருப்பசாமிக்கு அதே திண்டுக்கல் எல்லை. ஆமாம், அப்படியா? ஆ சரி. என்னுடைய வீடு சொத்துக்கள் சம்பந்தமாக மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னையா சொத்துக்கள் பிரச்சனை?
சொத்து பிரச்சனையாக இருக்குது சாமி.
காலில் விழுந்துட்டு வாப்பா. ஏன்ப்பா என்னையும் குழப்ப பார்க்கிறியா? எந்த ஊரியா உனக்கு? பழனி. பழனி எனக்கு தான் தெரியுமே. மலைக்கு மேலே முருகன் இருப்பார், அந்த கோயில் தானே? இங்கே உட்காருங்க. கால் மலைக்கு மேலே முருகன் இருப்பார்லாடா, அதானே.
ஐயா அப்புறம் தள்ளி வாங்க.
இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி இருக்கலாம். மைக்கில் தானே சொல்லுதேன், இருந்தாலும் பக்கத்தில் வாங்க. உன்னுடைய என்ன கருப்பசாமி யார் வந்திருக்கா? காளியம்மன் எங்கப்பா இருக்காங்க?
ஊரில் இருக்குது சாமி.
அப்படியா? அதான் போய் உன் ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனே அவன் வாராள, அதான் கேட்டேன். ஆமாம், பக்கத்தில் விநாயகர் இருக்கார்.
ஆ இருக்கு.
சரிண்ணா, இன்னொருத்தர் கும்பிட்டோம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.25 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் பகையாயிட்டாங்கப்பா.
சரி சாமி.
அதே மாதிரி இப்போ வழக்கு நடக்கணுங்கிற நிலைமையில கொண்டு போய் மாட்டி விட்டுருக்காங்க. இதில் உனக்கு வெற்றியை தந்து உன் பக்கத்தில் குற்றம் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சிருந்தா போதுங்களா?
சரி சாமி.
வீட்டில் இருக்க பொம்பளை மேலே ஒரு சாமியுடைய அருள் ஒரு காலத்தில் வந்துச்சு.
சரி சாமி.
நமக்கு தெரியாது.
ஆமாம், ஆனால் இப்போ அந்த அருளூட்டு சக்தியும் இல்லை, அந்த கனவு காட்சியும் இல்லை.
சரி சாமி.
ஆனாலும் அவனுடைய உடல்நிலைகள் இப்போதைக்கு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் சாமி.
அதனால் சரியாக்கி தெளிவு பண்ணி தந்துடுறேன். உன் கடனையும் தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்?
சரி சாமி. சொத்து மீட்டரும் சாமி, கடை பிரச்சனை இருக்கு.
கடத்தை தீர்த்துட்டேன், சொத்தை மீட்டிட்டேன்.
சரி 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 சாமி.
இந்தா கூட வாரேன், ஜெயிச்சுக்கா, பக்கத்தில் வா. கர்மசாமிக்கு கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர், திருச்சி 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 பக்தர் மட்டும் வாங்க.
அப்படியே அங்கே நின்னுங்க.
அங்க நின்னா கூப்பிட மாட்டேன், இங்க வந்தால் தான் கூப்பிடுவேன். திக்கு தெரியாத காட்டில் அங்க நான் நின்னுக்காங்களே. வீட்டுக்காரரா? கெட்டிக்காரர் தான். இங்க வந்து நிற்க சொல்லுங்க. அண்ணாச்சுக்குவாங்க, அண்ணாச்சுக்குவாங்க. ஏம்மா பொம்பளை யாரோ ஒருத்தி தன் புருஷனை பற்றி கேட்க வந்திருக்காளே, யாருமா? வா தாயி வா. எங்கே இருக்காரு அத்தான்? எங்கே இருக்காரு?
திருச்சியில தான் சாமி இருக்காங்க.
உன் கூட இருக்காரா?
இல்லை, என் கூட இல்லை.
கால் வந்துட்டு வா. நீ யாருக்கா?
ஆமா, என்கிட்ட தான் இருக்கு பாப்பா.
மச்சான் வரணுமா வேண்டாமா?
வரணும் சாமி.
கண்டிப்பாக வரணுமா?
ம்.
உறுதியாக முடிவெடுத்துருக்கே. சும்மா நான் கேட்கமுங்கிறதுக்காக விடிய காலத்துல இங்கே உட்காந்துருக்கோம், வெடு வெடுன்னு வெளுக்கார வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு ஏதோ திட்டம் போட்டு பேசுதியாப்புல.
இல்லை சாமி.
உண்மையை தானே சொல்லுத?
ஆமா சாமி.
என் மகா என்கிட்ட ஒன்று பேசிட்டா, சாமிகிட்ட ஒன்று பேசிட்டா. கால் வந்துட்டு வா. என்ன கால் வந்துட்டு வா. இப்போ இல்லையா இப்படி வந்து பிறந்துட்டீங்களே. அப்படியா? 32. ஆ ம். அவனுடைய மனத்தை பார்த்தேன், அவனுடைய உடல்நிலைகளும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு. புரியுதா? உடல்நிலைகளும் சரியில்லாமல் இருக்கு. உறவினர்களால் அவனுடைய மனநிலைகள் மாற்றப்பட்டிருக்கு. அந்த உறவுன்னு சொல்லுதுங்களே சாமி, அது நியாயமான உறவா தவறான உறவா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்மனதுக்குள்ள தோன்றுது. நியாயமான உறவை ஒரு காலத்தில் கைவிட்டு இப்போ தவறான உறவாக அது விளைஞ்சிருக்கு. அதனால இந்த மனநிலைகளை திருப்ப முடியுமா முடியாதா அப்படின்னு பார்த்தேன். அங்கிருந்து மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது. அவன் மனசு மாறுவான், மாங்கல்யத்தை தேடுவான் அப்படின்னு உத்தரவில் இருக்கு. சேர்த்து வைக்கணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, என் தாயம்மா. என்னம்மா வேணும் உன் பிள்ளைக்கு? வேற
அது பிள்ளை குட்டியோட நல்லா இருந்தா போதும், போதும் என்னோட சேர்ந்து.
சேர்த்து வச்சா போதுமா? நீ வருத்தப்படுற, சாமி இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்க, குறையத்தானே சொல்லியிருக்காருன்னு உன் மனசுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் இருக்குது. நான் சொன்னோம்னா நீ ரொம்ப வருத்தப்பட்டு நினச்சி தான் மூடி மறைச்சி சப்ஜெக்டை மட்டும் நான் பேசியிருக்கேன். ஏம்னா அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சபையில் சொல்ல முடியாது, புரியுதா?
புரிஞ்சிருச்சு.
அதே மாதிரி ரொம்ப வில்லங்கம்னா உனக்கு எப்படி டைவர்ஸ் கொடுக்கணுமோ அப்படி எனக்கு கொடுக்க முடியும். அதனால் உன் கூட நான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது. என் பிள்ளைகளை நான் பார்த்துக்கிடுவேன், நீ உங்கள் ஆத்தா கூடயே போய் இருந்துக்கா.
ஆ இருக்கு, அதான் இருக்கு.
இதுதான் உண்மை. அதுக்கு அடுத்த வார்த்தையை சொன்னால் நீ வருத்தப்பட்டுருவ.
சொல்லுங்க. நிறைய வருத்தப்பட்டுட்டேன்.
என்ன? ஆமாம், நீங்கள் எத்தனை கல்யாணம்னாலும் முடிச்சுக்கலாம், அவங்க தேடி வச்சிருவாங்க.
ஆமாம்,
அதனால் எனக்கு நீ ஒன்றும் தேவையில்லைங்கிற வார்த்தையெல்லாம் அவன் பேசிட்டான்.
வந்துருச்சு.
இதையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். உங்கள் அம்மா எனக்கு சாமி இன்னும் முழுசா சொல்லலையா அப்படின்னு நீ நினச்ச. இப்போ நான் சொல்லிட்டேன் தாய் பராசக்தி, கால் வந்துட்டு வாங்க வா. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டேன். நீங்கள் யாருமே குற்றவாளி கிடையாது.
கெட்ட பேருக்கு ஆளாயிருச்சே.
ஆமாம், ஆனால் என்றைக்குமே எப்படின்னு சொன்னால், ஆம்பளை ஒரு தப்பு செய்தான்னு பொம்பளை ஒரு தப்பு செஞ்சான்னா அந்த குடும்பம் உருப்படுமா தாயி? உருப்படாது. அதே மாதிரி ஆம்பளை இருந்து குடும்பம் நடத்தக்கூடிய குடும்பத்தில் ஒரு பொம்பளை நிர்வாகம் பார்க்க ஆரம்பித்தான்னா ஆம்பளை அங்கே டம்மி ஆயிடுவான். அப்படி ஆம்பளை டம்மியான குடும்பத்தில் வளர்ந்த பிள்ளை புருஷனுக்கு அடங்காது பொம்பளை பிள்ளை. ஆம்பளை பேராக இருந்தால் அவன் பொண்டாட்டிக்கு அடங்கிடுவான். இதுதான் இந்த உடைய எஃபெக்ட். புரியுதா நான் சொல்கிறது? புரிஞ்சா புரிஞ்சுக்க, நீ புரியாட்ட விட்டுக்கா. அப்போ எல்லாமே பாரம்பரியமாகவே வந்து சேர்ந்துருச்சு. இதை புதுசாக மாற்றணும்னு சொன்னால் கருப்புசாமியால் தான் மாற்ற முடியும். வேறு எப்படியும் மாற்ற முடியுமா? நீ அனுபவம் உள்ளவா தெரிஞ்சுக்கிடுவ விவரத்தை. உண்மையா இல்லையா? கண்ணை முடிக்காங்க, கண்ணை முடிக்காங்க. கருப்பசாமிக்கு வருவியாடா. 32 நாளில் தெளிந்த பதிலோடு பலனுள்ளதாக்குறேன். இப்படி 32 நாளில் தெளிந்த பலனுடையதாக ஆக்குறேன். மன நிறைவாயிரு.
அவரே வந்து கூட்டிட்டு போயிடுவாருங்க.
கூப்பிட்டு போகிற வைக்க ஒரு சான்ஸ் கொடுக்க, ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்.
சரி, பிள்ளை குட்டியோட அதை போய் சேர்ந்து சந்தோஷப்படுவாங்க.
இந்த அப்படி வெற்றி விட்டு நல்லா இருக்கும்.
சரி, நல்லா தொழில் வித்தியா.
அடுத்த இந்த பக்கத்தில் வா, நல்லா இருக்கும். 3 முறை என்னைய பார்க்க வந்துட்டாங்க. என்ன நீங்கள்லாம் திருச்சியா? இல்லையா? பையனை பற்றி கேட்க வந்தது யாரு?
என்னப்பா உங்க பையன் எங்க இருக்கான்?
பெங்களூரில் இருக்கான்.
என்ன செய்தான்?
இப்போ தான் வேலையில் சேர்ந்துருக்கான்.
சரி, உன் பையன்
பையனை பற்றி தான் கேட்டேன்.
என்ன கேட்கணும்?
இல்லை, நான் ஆவணி மாதம் வந்துட்டு போனேன் பௌர்ணமிக்கு.
ம், பெங்களூர்ல
அப்போ 20 நாளில் வருவான்னு சொன்னீங்க. பையன் என்ன வீட்டுக்கு
வர வைக்கணும், அவ்வளோதானே? நில்லுங்க வாரேன். ஆ, கால் வந்துட்டு வரலாம். ஏன் பிறந்தாய் மகனே? நல்ல காலில் விடலை, கவனிச்சேன், நல்ல காலில் விடலை. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய்? உன் பையனுக்கு வேலையை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக நடந்திருப்பா, கவலைப்பட வேண்டாம். ஆனால் அவன் இஷ்டத்துக்கு வாழ்க்கை அமையணுங்கிற விதியில பிறந்த மகன். அப்படி இருந்தா நீ ஏற்றுக்கிடுவியா? ஏற்றுக்கிடுவியாப்பா?
முடியாது.
ஏற்க மாட்டேன். அப்போ அவனுக்கு கல்யாண வாழ்க்கையை பற்றி என்னைக்கு பேசலாம்?
கல்யாண வாழ்க்கை முடிஞ்சு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்.
அதுக்கு தான் அவன் தான் தேர்ந்தெடுப்பான். என்னைக்கு பேசலாம்?
நீங்கள் பார்த்து சொன்ன
நீ பார்த்த பொண்ணு அவன் கல்யாணம் முடிக்க மாட்டாயா, சந்தேகப்படாத, உண்மையை சொல்லிடுவோம். என்னப்பா, நீ பார்த்த பெண்ணை அவன் பார்க்கவில்லை, அவன் பார்த்த பெண்ணை நான் பார்த்து கொண்டேன். நான் பார்த்துட்டு தான் சொல்லுவேன். அவன் வேலைக்கு போகிற இடத்துல ஒரு ஆள் நல்லா பழக போகுது, அவன் மனதுக்குள்ள ஒரு செலெக்ஷனாக இருக்குது. அப்படி சரியாயின்னா அதவே அவன் வாழ்க்கையாக்கிக்கிட்டோம். தேவையில்லாமல் இன்னும் ஒருத்தரை நீ கல்யாணம் முடிச்சு வச்சு அதுலேயும் ஒரு பிரச்சனை வந்துட வேண்டாம். சரிண்ணா? வெற்றியாகி தந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்?
குடும்ப பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது.
தீர்த்து தாரேன். ஒரு 2 முறை என்னை வந்து பாருங்கள், ஜெயிச்சு தருவேன்.
இந்த
வெற்றி தான்
ரெண்டாவது மூணாவது மருமகளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பற்றி கொஞ்சம்.
பேசணும். அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்க, என்னை வந்து பாருங்கள். கருப்பசாமிக்கு ஆ வாப்பா, மகனை காணலன்னு வந்தவன் வாப்பா, வா, காலில் வந்துட்டு வா. என்னம்மா என்னம்மா சொல்லுங்கம்மா. இப்போ உன் பையன் கண்டிப்பாக வரணுமாப்பா.
ஆமாம்.
அவன் போகிற இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அவன் இருக்கான்.
சரி, எந்த ஊரில் என்ன சொன்னீங்கன்னா நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுவேன். அந்த
நீ கூட்டு வரும்னா அவன் போயிட்டான்னா என்ன செய்வேன்? எப்போதுமே சாமிகிட்ட கேட்கும், கருப்பசாமி நீ கொண்டு வந்து சேரு அப்படி சொல்லணும்.
நீங்கள் கொண்டு வந்து. சரி.
ஏம்னா அப்போ நீ போய் கூட்டிகிட்டு வாடா நான் சொல்லிடுவேன். நீ இங்கேருந்து போவேன், அங்கேருந்து அவன் வேற எங்கேயும் போயிடுவான். அப்போ நீ தானே கூப்பிட்டு வரணும் பொறுப்பெடுத்துக்கிட்ட. நாமுனா அவன் உச்சியில் இறங்கி அவன் உள்ளத்தை திருத்தி கொண்டு வந்து வீட்டில் போட்டுருவேன்.
சரி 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 சரி
பொறுத்து புரிஞ்சுக்கிட்டியா? கால் வந்துட்டு வா. சோடியாக போனோம்னா கோடிச்சனோ கையை தட்டும், என கையை தட்டும், தம்பி கையை தட்டும். தம்பி தனியாக வரமாட்டான், சோடியாக தான் வருவான்.
சரி.
ஏன்னா அவன் நல்ல பையன், நம்மளால் துணை இல்லாமல் இருக்க முடியாது. எனக்கு துணை எனக்கு வேணும், அதனால் நான் அப்படித்தான் வருவேன்பான். ஜோடியாக வந்தால் ஏற்றுக்கிடுவியா?
சாமி என்ன சொல்லுதோ அதான்.
ஏற்று தான் ஆகணுயா, வேறு வழி இல்லை. புரியுதா? கல்யாணம் முடிச்சு கட்டாயி இருக்கக்கூடிய ஒரு பொள்ளையை அவன் கல்யாணம் முடிச்சுக்கிட போகிறான். இதுதான் நடக்கும். இந்தா வந்துடுவான், நல்லாவும் இருப்பான்.
சரி சரி.
நிலந்தரத்து மருமகளாக இருந்தாலும் உன் குடும்பத்துக்கு அவன் மொதல் மருமகாக தான். ஆசத்து போ. கருப்பசாமிக்கு அதே திருச்சி மாநகர் எல்லை. ஆமாம் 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 ஆமாம். பணங்கள்லாம் நாங்கள் ஒரு இடத்துல போட்டு நஷ்டமாயிட்டோம், எங்கள் பணம் திரும்பி கிடைக்குமா கிடைக்காதா? யாருப்பா எங்கப்பா போட்டிய பணத்தை? எங்கம்மா போட்ட? ஆ,
இடம் வாங்குறதுக்காக.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
இடத்துக்காரர்
அவன் இடம் தந்தானா?
இடத்த வேற இடத்துல மாற்றி கொடுத்துட்டு இன்னொரு இடத்த எழுதி தரேங்கிறாரு, அதையும் தர மாட்டேங்கிறாரு.
ஓமனம் எங்கே கொடுத்த தாய்?
வேலைக்காக கொடுத்தேங்க பொண்ணு.
கெட்டிக்கார பிள்ளைலாம் காலில் வந்துட்டோம், என் செல்ல மகா இல்லை வா. தித்திக்க தித்திக்க முத்து நகை புரிந்திடும் முத்தமிழே இறைவா நோஞ்சம் தத்துவமே என் தலைவா இறைவா என் தலைவா. ஏம்மா நீ வரும்பொழுது வேலெடுத்து எம்பெருமான் முருகப்பெருமான் வருகிறாரே, எங்கம்மா இருக்கிறாரு?
முருகப்பெருமாள் திருச்செந்தூர்ல இருக்காருயா.
எனக்கு தெரியாதாம்மா திருச்செந்தூர்ல இருக்காருன்னு. இவன் சொல்லிதான் எனக்கு தெரியும். உன்னுடைய வீட்டு உன் பிள்ளைக்கு அருள் புரியதுக்கு அந்த முருகனுடைய அருள் தான் வருது.
வருது. அவங்களுக்கு குலதெய்வம் முருகர் தான்.
பின்ன என்ன நீ விவரம் இல்லாமல் நான் பேசுன மாதிரி பேசுதிய பே உள்ள தூரத்தில் கால் வந்துட்டு வா.
அது தெரியலல்ல எனக்கு, தெரியல எனக்கு. சரி.